வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் புத்திசாலித்தனம் மற்றும் கற்றல் திறனுக்கு காரணமான கிரகமான புதன் மே 10, 2024 அன்று மாலை 6:39 மணிக்கு மேஷ ராசிக்கு மாறுகிறார். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி. புதன் ஜாதகத்தில் வலுவான நிலையில் இருக்கும்போது ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாவிதமான வசதிகளையும் ஆடம்பரங்களையும் வழங்குகிறது. உங்களுக்கு கூர்மையான புத்திசாலித்தனத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தருகிறது. அந்த நபர் உயர்ந்த அறிவைப் பெற உதவுவதோடு ஒவ்வொரு துறையிலும் அவர்களுக்கு சாதகமான பலன்களைத் தருகிறார். ஜாதகத்தில் புதனின் அசுபஸ்தானம் உள்ளவர்கள் வியாபாரம் மற்றும் பந்தயம் கட்டுவதில் மகத்தான வெற்றியை அடைகிறார்கள். ஜோதிடம், மாயவியல் போன்ற எசோதரிக் விஞ்ஞானங்களில் ஆர்வமாக இருப்பார்கள் மற்றும் அவர்கள் இந்த துறைகளில் பிரகாசிப்பதைக் காணலாம். ஜாதகத்தில் புதன் கிரகம் ராகு, கேது அல்லது செவ்வாய் போன்ற அசுப கிரகங்களுடன் அமைந்திருக்கும் போது ஜாதகக்காரர்கள் ஒவ்வொரு அடியிலும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்க நேரிடும். இருப்பினும் செவ்வாயும் புதனும் ஒன்றாக இணைந்தால் ஜாதகக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம் இல்லாமல் இருக்கலாம். அவர்களின் இயல்பு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷமாக இருக்கும். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் லக்கினம் அதாவது முதல் வீட்டிற்கு பெயர்ச்சிக்கிறது. தொழில்துறையில் உங்களின் முயற்சிகள் சாதகமான பலனைத் தரும். சொந்த தொழிலைக் கொண்டவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் ஈட்டுவதில் பின்தங்கலாம். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் செலவுகள் அதிகரிப்பதால் நீங்கள் கடன் அல்லது கடன் வாங்க வேண்டியிருக்கும். உங்கள் துணையுடனான உறவில் இனிமையை கடைபிடிப்பதில் சிரமம் ஏற்படலாம். இந்த நேரத்தில் தலைவலி மற்றும் நரம்பு மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாயாகும். இப்போது உங்கள் 12வது வீட்டில் நுழைவார். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்களின் தொழிலில் நல்ல வெற்றியை அடைய முடியாத நிலை ஏற்படவும் மற்றும் சந்திக்க நேரிடவும் வாய்ப்பு உள்ளது. இந்த நபர்கள் நிதி வாழ்க்கையில் இழப்புகளை சந்திக்க நேரிடும். எனவே எச்சரிக்கையாக இருக்கவும். இந்த நேரத்தில் உங்கள் உறவு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கலாம். ஏனெனில் உங்கள் துணையுடன் வாக்குவாதம் அல்லது தகராறு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தலைவலி மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யக்கூடும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11வது வீட்டில் நுழையும். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் ஒவ்வொரு அடியிலும் உங்களை ஆதரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் நாளுக்கு நாள் வலுவடைவீர்கள். தொழில்துறையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்பதை நிரூபிப்பீர்கள். ஏனென்றால் உங்கள் வேலையில் பதவி உயர்வு மற்றும் பிற நன்மைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் வேலையில் கடின உழைப்பை மேற்கொண்டாலும் நல்ல பலன்களைப் பெறுவார்கள். உங்கள் துணையுடன் உங்கள் உறவை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்களும் உங்கள் துணையும் ஒருவருக்கொருவர் மிகவும் நெருக்கமாக இருப்பீர்கள். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள்.
கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 3வது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த ஜாதகக்காரர்கள் தங்கள் தொழிலில் மாற்றத்தைக் காணலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முக்கிய முடிவுகளை எடுப்பதையும் தவிர்க்கவும். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் தொழில்துறையில் மாற்றங்களை கொண்டு வரலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் விருப்பப்படி வேலையை மாற்றலாம். சொந்தத் தொழில் இருந்தால் விரும்பிய லாபத்தைப் பெறுவதில் பின்தங்கியிருக்கலாம். அதாவது லாபம் குறையும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். இந்த நேரத்தில் தொண்டை தொற்று மற்றும் நரம்பு மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 2வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் 9ஆம் வீட்டில் மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி புதிய நண்பர்களை உருவாக்குவதுடன் புதிய நபர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இருப்பினும் இவர்கள் தங்கள் புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் தங்கள் நண்பர்களின் ஆதரவை பெற முடியும். நீங்கள் உழைக்கும் கடின உழைப்பால் மகத்தான வெற்றியை அடைவதைக் காணலாம். இந்த காலகட்டத்தில் வருமான ஓட்டம் நன்றாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பணத்தை சேமிக்க முடியும். முன்பை விட பணத்தைச் சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவு அன்பினால் நிறைந்திருக்கும். அதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இது உங்களின் வலுவான விருப்ப சக்தி மற்றும் உற்சாகத்தின் விளைவாக இருக்கும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் ஆரோக்கியம் குறித்து கடினமாக உழைக்க நேரிடும். மன அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய கால் வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம் என்பதால் உங்கள் உடல்நலம் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தொழில் ரீதியாக சிறந்த வாய்ப்புகளுக்காக உங்கள் வேலையை மாற்ற நீங்கள் முடிவு செய்யலாம். இது உங்களை திருப்தி அடையச் செய்யும். மேஷராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கலாம். அதை நிறைவேற்ற நீங்கள் கடன் வாங்குவது பற்றி யோசிக்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் உறவில் இனிமையை தக்கவைக்க தங்கள் துணையுடன் பரஸ்பர ஒருங்கிணைப்பை பேண வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பொறுமையாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் உடல்நிலை சராசரியாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உள் உற்சாகம் குறைவாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமடையக்கூடும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 9 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 7வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி செய்வது இவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். தவிர புனித யாத்திரை செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும்.
தொழில்துறையில் புதனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பிற நன்மைகளைத் தரும். இந்த காலகட்டத்தில் ஊகங்கள் மற்றும் வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் இனிமையை பராமரிக்க உதவும். மேலும் உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவும் வலுவடையும். துலாம் ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் இந்த நேரத்தில் நன்றாக இருக்கும். உங்கள் நல்ல ஆரோக்கியம் உங்கள் தைரியத்தின் விளைவாக இருக்கலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 8ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் 6ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். நீங்கள் நிறைய வேலை அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் பிஸியான பணி அட்டவணையை கொண்டிருக்கலாம். சொந்தத் தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டியிருக்கலாம். எனவே சிந்தனையுடன் தொடரவும். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி நீங்கள் போதுமான பணம் சம்பாதிக்கத் தவறியிருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கடன் அல்லது கடனைப் பெறுவதற்கான பாதையை தேர்வு செய்யலாம். இது உங்கள் நிதிச்சுமையை அதிகரிக்கும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் குறைந்த அன்பும் உற்சாகமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக உறவில் மகிழ்ச்சியை தக்கவைத்துக் கொள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். ஆனால் இந்த புதனின் பெயர்ச்சி உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகளை உங்களுக்கு கொண்டு வரலாம். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 7வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாயாகும். இப்போது உங்கள் 5ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ஜாதகக்காரர்களின் முன்னேற்றத்தின் வேகம் மெதுவாக இருக்கலாம். உங்களுக்கு சொந்தமாக தொழில் இருந்தால் அதை நடத்துவதில் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் வேலைத்துறையில் சராசரி முடிவுகளைப் பெறலாம். நீங்கள் உங்கள் சொந்த வியாபாரத்தை நடத்தினால் உங்கள் கூட்டாளருடன் பிரச்சனைகள் மற்றும் தடைகளை சந்திக்க நேரிடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் சம்பாதிக்கும் வேகம் சராசரியாக இருக்கலாம். கூடுதலாக நீங்கள் சராசரியாக சேமிக்க முடியும். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது நீங்கள் உறவில் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கலாம் மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையே ஒருங்கிணைப்பு குறைபாடு இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக நீங்கள் ஒவ்வாமைக்கு ஆளாகலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 6வது மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 4வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் வீட்டில் எந்த பணத்தை முதலீடு செய்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களின் கடின உழைப்பின் பலன்கள் பதவி உயர்வு வடிவத்தில் கிடைக்கும். வியாபாரம் செய்யும் மகர ராசிக்காரர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த நபர்கள் நிதி வாழ்க்கையில் அதிர்ஷ்டசாலிகள் என்பதை நிரூபிப்பார்கள். ஏனெனில் பணம் சம்பாதிப்பதோடு நீங்கள் சேமிக்கவும் முடியும். உங்கள் துணையுடன் இருக்கும் உறவில் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அவர்களுடன் செலவழிக்க சில வாய்ப்புகளும் கிடைக்கும். மகர ராசிக்காரர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். நீங்கள் அழகாக இருப்பீர்கள். இந்த நபர்கள் தங்கள் தாயுடன் நேரத்தை செலவிட அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 5ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் 3வது வீட்டில் பெயர்ச்சிக்கும். இந்த நபர்கள் வேலையில் தவறு செய்ய வாய்ப்புள்ளது மற்றும் வேலையில் அழுத்தம் மற்றும் பிஸியான கால அட்டவணையின் காரணமாக இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் தொழில்துறையில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் புதன் பெயர்ச்சியின் போது சராசரி லாபத்தை பெறுவார்கள் மற்றும் உங்களுக்கு இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது கும்ப ராசிக்காரர்கள் நிதி வாழ்க்கையில் நிறைய செலவுகளை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காகவும் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். உங்கள் கவனம் உறவில் இருந்து திசை திருப்பப்படலாம், ஏனெனில் உங்கள் துணையுடன் நீங்கள் தகராறுகளை சந்திக்க நேரிடலாம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கால் வலி பிரச்சனை வரலாம். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 4ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாயாகும். இப்போது உங்கள் 2வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இதன் விளைவாக புதன் மேஷ ராசியில் நுழையும் போது உங்கள் மனைவியுடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்களின் வேலைச்சுமை மிக அதிகமாக இருக்கும் என்பதால் உங்களின் நிலைமை நன்றாக இருக்காது. நிதி வாழ்க்கையில் புதனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய செலவுகளை கொண்டு வரலாம். அது பயனற்றதாக இருக்கலாம். சொந்தத் தொழில் செய்பவர்கள் பணியில் அலட்சியத்தால் இந்த காலகட்டத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். உங்கள் காதல் வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் மீன ராசிக்காரர்களின் உறவு அவர்களின் துணையுடன் நன்றாக இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் கண்களை பரிசோதித்துக் கொள்வது நல்லது.